அமெரிக்க அதிபர் தொடங்கியுள்ள வர்த்தக போரில் இந்தியாவில் ஐடி துறை பாதிக்கப்பட தொடங்கியுள்ளது. இந்தியாவில் ஐடி துறையில் வரும் நாட்களில் வேலை இழப்புகள் இதனால் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐடி துறையில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டுமே பதினைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக சரிவு ஏற்பட்டுள்ளது. அதாவது பதினைந்து சதவீதத்துக்கும் அதிகமான கிளையண்டுகள் குறைந்துள்ளன. இந்தியாவில் உள்ள அசெஞ்சர், Infosys, Wipro, TCS போன்ற நிறுவனங்கள் தங்களின் வருவாயில் பதினோரு சதவீதம் முதல் பதினெட்டு சதவீதம் வரை இழந்துள்ளன. அமெரிக்க அதிபர் Donald Trump இன் வரி மற்றும் கடுமையான விசா குடியேற்ற கொள்கைகள் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் மற்றும் Infosys போன்ற நிறுவனங்களை பாதிக்கலாம் என்று மூடிஸ் நிறுவனம் ஆய்வு செய்துள்ளது. இவை நேரடியாக ஐடி துறையை பாதிக்கவில்லை என்றாலும் மறைமுகமாக பாதிக்கும். அதாவது அமெரிக்க குடியேற்ற விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்ட இந்திய ஊழியர்களை நம்பியிருக்கும் ஐடி நிறுவனங்கள் சவால்களை சந்திக்கும். கடுமையான குடியேற்ற கொள்கைகள் காரணமாக இந்தியர்கள் Onsite போக முடியாத நிலை ஏற்படும். இதை நிவர்த்தி செய்ய TCS மற்றும் Infosys போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை Onsite அனுப்பாமல் அமெரிக்காவிலேயே ஊழியர்களை பணிக்கு எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாம். அதாவது விசா பிரச்சினைகளை சமாளிக்க TCS மற்றும் Infosys போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை Onsite அனுப்பாமல் நிறுத்தலாம், அமெரிக்காவிலேயே உள்ளவர்களை பணிக்கு எடுக்கலாம் என்று மூடிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதோடு அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக சர்வதேச அளவில் பல துறைகள் பாதிக்கப்படுகின்றன. இதனால் ஐடி சேவைகளை பயன்படுத்தும் பல நிறுவனங்கள் செலவை கட்டுப்படுத்த ஐடி சேவைகளுக்கு செலவு செய்வதை குறைக்க முடிவு செய்துள்ளன. ஐடி சேவைகளுக்கான மதிப்புகள் குறைய தொடங்கியுள்ளன. இது ஐடி துறை வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமாக மாறத் தொடங்கியுள்ளது. ஐடி துறையில் அடுத்த ஆண்டு வளர்ச்சி நான்கு சதவீதத்துக்கும் குறைவாகவே இருக்கும். வர்த்தக போரால் இந்தியாவில் ஐடி துறை பாதிக்கப்பட தொடங்கியுள்ளது. இந்தியாவில் ஐடி துறை வரும் நாட்களில் வேலை இழப்புகள் இதனால் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வர்த்தக போர் காரணமாக மும்பை பங்குச்சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மார்க்கெட் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கடந்த ஆறு மாதங்களில் மட்டுமே பத்தாயிரம் புள்ளிகள் வரை சென்செக்ஸ் வர்த்தகத்தில் சரிந்துள்ளது. எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளில் இருந்து எழுபத்தி இரண்டாயிரம் புள்ளிகளுக்கு சென்செக்ஸ் சரிந்துள்ளது. தொடர்ந்து சென்செக்ஸ் சரிவது இந்திய மார்க்கெட்டில் பெரிய அளவில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மார்க்கெட்டில் இருக்கும் பல நிறுவனங்கள் கூடுதலாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இவை இப்போது உண்மையான மதிப்பை நோக்கி சரிய தொடங்கியுள்ளன. வரும் நாட்களில் இவை மேலும் சரியும் வாய்ப்புகள் உள்ளன. இதுவும் ஐடி துறையை நேரடியாக பாதிக்கும்.